அடுத்த மாடு, அடுத்த மாடு.
எரசக்க நாயக்கனூர் மாடுப்பா. மாட்டுக்கார தள்ளி போயிருங்க.
இப்ப அந்த மாட்டுக்கு தங்க காசு.
ஏப்பா மாட்டின் உரிமையாளர் தள்ளி போயிருங்க.
மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஏய், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. சூப்பர் தம்பி, அழகா தம்பி விட்டுறாத.
மாடு பிடிபடல.
சூப்பரான காளையா, சூப்பரான காளையா, அழகு அழகா சுத்துதியா.
சூப்பர் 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 சூப்பர்ப்பா.
பிரைஸ் வந்து சொல்ல, இதுக்கு ஒரு சைக்கிள் பா, சைக்கிள்.
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
எரச நாயக்கனூர் ஆர்எஸ்பி பார்த்தசாரதி மாடு, வக்கீல் ஆர்எஸ் மாடு.
ஒரு ஆள் பிடி. இப்ப அந்த மாடுக்கு தங்க காசு, ஒரு மெத்த, ஒரு மிக்சி, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி, ஒரு மெத்த, பாப்பி மெத்த.
நல்லா சுத்துங்கப்பா. வக்கீல் வக்கீல் ஆர் எஸ் பார்த்தசாரதி மாடுப்பா. நல்லா விளையாடுதுப்பா.
சூப்பர்ப்பா, சூப்பர்.
பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்கப்பா.
பிடி பிடி, ஒரு ஆள் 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 பிடி.
என்னப்பா? ஆ ஒரு ஆள் பிடி. தொடலையா? ஓகே சூப்பர். யாரா தொடுங்க பாப்பா, தொடு, ஒரு ஆள் தொடு. எரசப்ப நாயக்கனூர்.
எரசப்ப நாயக்கனூர்.
பெருசா முதலீடெல்லாம் தேவையில்லைங்க, வீடே போதும். ஒரு வருஷத்துக்கு முப்பது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம் ஹோம்மேட் சாக்லேட் மூலமா. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏப்பா காலை காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
அப்பா சரி, அடுத்த மாடு கழட்டு. மாடு மாடு வெட்டு வெட்டு வருதுப்பா.
காலை மாட்டுக்காரன் கூட்டு போயிருங்க.
மாட்டை பிடிச்சுப்பா, மாட்டை பிடிச்சுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்துப்பா திருச்சி மாவட்டம்,
ஏப்பா மாடை பிடிங்கப்பா. அடுத்த மாடை அனுப்பிச்சுடு.
மாட்டு ஓனர் மாட்டை பிடிங்கப்பா.
திருச்சி மாவட்டம் பாப்பாத்தி நினைவு மாடு.
அந்த மாட்டுக்காரங்க பரிசை வாங்கிக்கோங்க, மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
தம்பி பரிசு வாங்கிட்டீங்க, மாடு நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு, கூட்டு போயிருங்க. சீக்கிரம் கூட்டு போங்க, அடுத்த மாடுலாம் நிறைய இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. திருச்சி மாவட்டம் மாடுப்பா,
மாட்டை பிடி, மாட்டை பிடி. அடுத்த மாடை கழட்டி விடு, அடுத்த மாடை அனுப்பிச்சு விடு.
சீக்கிரம் வாங்க.
நூத்தி இருபத்தி ஆறு டிஷர்ட் நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு
அப்ப அடுத்த மாடை அனுப்பிச்சு விடு. ஏய் கவரு யார் மாட்டுக்காருப்பா?
திருச்சி மாவட்டம்
ஏய் மாட்டுக்காரரு
நூத்தி இருபத்தி ஆறு
வேற புறா தம்பி, ஒரு ஆள் படி.
மாடை
அப்படியே அதையும் கூட கூட்டு போ.
வா வா. அடுத்த மாடு, இந்த
நல்ல மாடு.
நூத்தி இருபத்தி ஆறு நீங்க ஏற்கனவே விளையாண்டு இருக்கிறீங்கப்பா.
மாடு வா. மாட்டுக்காரர் போய் தங்க காசு வாங்கிக்க,
வா மாட்டு,
மாட்டை வாங்கிக்க. பா
வா மாடை பிடிங்கப்பா யாராவது.
பா டி ஷர்ட் நூத்தி இருபத்தாறு. நீ ஏற்கனவே ஜல்லிக்கட்டுல கலந்துருக்க, நீ வெளியே வந்துடணும் தம்பி, வெளியே வந்துரு. நூத்தி இருபத்தாறு.
பா, அந்த தேனிக்காரங்க மாட்டை பிடிங்க.
காலை வெற்றி பெற்றது. ஓகே, அடுத்து
ரெண்டு மாடு ஓடுங்க. தங்க காசு வாங்கிட்டீங்களா?
ஒரு நிமிஷம்
கிளம்புங்க. அடுத்த மாடு அங்க முதல் துணை முதல்வர் வாங்கிக்க.
அலங்காநல்லூர், அலங்காநல்லூர் ஆர்ஜிபி கோகுல் மாடுப்பா.
கமிட்டி ஒரு நிமிஷம்.
துணை
நூத்தி இருபத்தாறு நூத்தி இருபத்தாறு டிஷர்ட் நம்பர்.
அப்பா
நீங்க ஏற்கனவே பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க, வெளில போங்க.
அப்பா
டிஷர்ட்டை வாங்க,
அலங்காநல்லூர் ஆர்ஜி
இருங்கப்பா. டிஷர்ட் நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு.
டிஷர்ட்டை வாங்கிருங்க, வெளியே அனுப்பி விடுங்க அவரை. அந்த கேட் தரங்க.
அலங்காநல்லூர் ஆர்ஜிபி கோகுல் மாடுப்பா.
இறங்குப்பா, இறங்குப்பா. அடுத்த மாடு ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
அலங்காநல்லூர் ஆர்ஜிபி டாக்டர் கோகுல் மாடு
ஒரு ஒரு பாப்பி பாப்பிஸ் மேட்டர் ஒரு தங்க நாணயம்.
வந்திருக்காரா?
பாப்பி மேட்டர் ஒண்ணு.
அலங்காநல்லூர் ஆர்ஜிபி டாக்டர் மாடுப்பா. இப்படிப்பா ஒரு ஆள் இப்படிப்பா தூக்கி எரிஞ்சிச்சுப்பா. சுத்தி ஏய் பாடுற மோந்து பாக்குதுப்பா அந்த தலைய. ஆ சூப்பர் சூப்பர் மாடியா. காளை வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டதுப்பா. இந்த மேம் இது வாங்கிக்கோங்க. அந்த இதுக்கு டோக்கன் ஒன்று கொடுத்துருங்க.
அலங்காநல்லூர் அலங்காநல்லூர் பேரூராட்சி சேர்மன் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடு.
அங்கே தங்க காசு, தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது, தங்க காசு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
இந்த காளைக்கு ஒரு தங்க காசு சொல்லியிருக்காங்கப்பா.
அப்பா இந்த மாடு, அப்பா இந்த மாடு, அப்பா இதுக்கு ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு.
அலங்காநல்லூர் பேரூராட்சி சேர்மன் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடு.
மாண்புமிகு துணை முதல்வரும் ஒரு தங்க காசு. ஏஆர்எஸ் சார்பில் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் படி சூப்பர் எத்தி விட்டு போயிருச்சுப்பா. காளை வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்ற மாடு பிடிக்கல.
அந்த வாடி வாசலுக்குள்ள இருக்க கயிறை எடுங்க.
அடுத்த வீடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
வாடி வாசலுக்குள்ள கயிறு கிடக்குது பாருங்க.
திருச்சி இடமலைப்பேட் இடமலைப்பட்டி புதூர் மாடு. திருச்சி இடமலைப்பட்டி நல்லா கட் பண்ணி விடுங்க.
அடுத்த மாடு. இப்ப அந்த மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம். இந்த திருச்சி மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
ஏ கட் பண்ணாம இருப்பாங்க. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பர் தம்பி விட்டுறாத.
பிடிச்சு போடுவோம். ஒரு ஆள் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகா தம்பி விட்டுறாத.
விடாத, புடி புடி புடி, விடாத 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 விடாத.
சூப்பரா சூப்பரா அழகுடா. ஆகா ஆகா அழகான மாடுபிடி வீரனியா.
ஆ மாடு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
நூத்தி இருபத்தி நாலு வீரன் வெற்றி பெற்றார்.
சூப்பர். ஓடியா ஓடியா. நம்பர் நூத்தி இருபத்தி நாலு மாண்பு முதல்வர் துணை முதல்வர் வாங்கிக்கோங்க.
தம்பி இங்க வாங்க.
ஒரு தங்க நாணயம். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
திண்டுக்கல் ஐயங்கோட்டை மாணிக்கவேல் மாடு. திண்டுக்கல் ஐயங்கோட்டை மாணிக்கவேல் மாடு.
அடுத்த மாடு.
எங்க பிடிங்க? ஒரு ஆள் பிடிங்க பாப்பான். ஒரு ஆள் பிடி. விட்டுறாத விட்டுறாத பிடிச்சுக்கா.
ஒருத்தர் ஒருத்தர் பிடிங்க.
அப்பா மாடு.
இருக்கு பிடி. காலை
இந்த மாட்டுக்கு தங்க நாணயம் மாண்புமிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்கள் வழங்குவார்கள். மாட்டு உரிமையாளர் வாங்கிக்க, மாட்டு உரிமையாளர் அங்கே போய் வாங்கிக்கோங்க.
விட்டுருப்பா விட்டுருப்பா. காலை வெற்றி பெற்றது.